வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தல் முடிந்த உடனே அந்த அந்த நபர், அந்த குற்றம் செய்த நபர் உடனடியாக ஃபோன் செய்து ஓகேவா, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதாக ஒரு தகவல் இணையத்தில் பரவி வருகின்றன. அந்த தகவல் உண்மையாக இருந்திருக்கும் பட்சத்தில் அவர் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்பது காவல்துறையின் தலையாய கடமை. அந்த கருப்பு ஆடு யார்? அவர் இந்த மாதிரி குற்றங்களை ஈடுபடுத்தி அந்த மாதிரி வீடியோக்களை வாங்கி விற்பனை செய்கிறாரா, அல்லது அதை பார்த்து இன்புறும் சூழலில் இருப்பவரா, ஒரு சைக்கோவா? அவர் எங்கே இருக்கார்? அவர் உள்ளே நிறுவனத்தில் இருக்காரா, அரசு பணியாளரா, அல்ல வெளியே இருக்காரா? அவர் யாராக இருந்தாலும் சரி, இந்த குற்றம் செய்தவருக்கு இணையான ஒரு குற்றவாளியாக அவரை கருத வேண்டும். இணையான தண்டனையை கொடுக்க வேண்டும். முதல் குற்றவாளியாக சேர்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த குற்றங்களை இந்த மாதிரி பெண்கள் ஆண் நண்பரோடு இருக்கும் சூழ்நிலையை கண்டறிந்து அவர் தகவல் கொடுக்கிறாரா, ஏன் கொடுக்கிறார், அதனால் என்ன லாபம் அடைகிறார் என்பதை அவரிடம் கேள்வி கணைகள் தொலைக்க வேண்டும். அடுத்தது அந்த பெற்றோருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுடன் தகவல் பெற்று உடனடியாக நீங்கள் காவல் நிலையம் சென்று புகார் அளிக்க வேண்டும் என்று சொன்னது மிக முக்கியமான விஷயம். புகார் அளிக்க தயங்கியிருந்தால் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்காது. அடுத்த ஒரு சமுதாய சீர்கேடு நடப்பதற்குண்டான ஒரு செயல்முறை திட்டங்களை நாம் வகுக்க ஒரு வழி கிடைத்திருக்காது. அந்த பெற்றோருக்கு நாம் பாராட்டுக்கள், அந்த காதலருக்கும் பாராட்டுக்கள். யாரும் ஓடி ஒளியவில்லை, தைரியமாக வந்து குற்றங்களை குற்றவாளிகளை காண அர அரசு காவல்துறைக்கு புகார் செய்திருக்கார்கள். இவர்களுக்கும் நாம் முதல் வெற்றி சொல்ல வேண்டும். அந்த பெண்ணுக்கு உண்டான மருத்துவ வசதியும் பாதுகாப்பும் கொடுக்கப்படுவது உள்ளது. அடுத்து அந்த குற்றவாளியுடைய தம்பிக்கு ஒரு நல்ல ஒரு நன்றி சொல்ல வேண்டும். இது என்னுடைய அண்ணன் சட்டை தான் என்று அவர் வெகுத்தனமாக சொல்லியது மிக பயனுள்ளதாக உள்ளது. இந்த ப்ளூ கலர் சட்டை அவர் வீட்டில் சென்று ரெய்டு பண்ணி எடுத்தபோது இது அண்ணன் சட்டை தான் என்று சொன்னது காவல்துறைக்கு மிக உறுதுணையாக இருக்கிறது. வீடியோ காலில் அந்த பெண்ணுடன் கேட் கேட்டபொழுது கூட இந்த சட்டையும் அந்த அங்க அடையாளங்களும் பொருந்தியதாக இருப்பதை இந்த குற்றவாளி உடனடியாக அணுகவும் கைது செய்யவும் உபயோகமாக இருக்கிறது. அவர் மாவு கட்டு போட்டதை சில பேர் குறை சொல்கிறார்கள். குற்றவாளியை பிடித்தால் குற்றம், குற்றவாளியை பிடித்து விட்டேன், மாவு கட்டு போட்டு விட்டேன் என்று பெருமைப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று இணையத்தில் எதிர்கட்சிகளும் சொன்னாலும் இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த குற்றவாளி கிடைத்தது விசாரணை தொடர்ந்து நடக்கும், தண்டிக்கப்படுவான். இது ஒரு புறம் இருக்க, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்க நாம் வெளிநாட்டு தரத்தில் மிக பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும்.
நமது தமிழ்நாடு காவல்துறை உலகளவில் பெயர் பெற்றது என்பது இனியும் நாம் மறுக்க முடியாது. சென்னை மாநகரம் மிக பாதுகாப்பான நகரம் என்பது இனியும் மறுக்க முடியாது. இந்த குற்றத்தை வைத்து நாம் அந்த ஒரு ஸ்தானத்திலிருந்து கீழே இறங்க முடியாது. நம்ம தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம்தான், சென்னை பாதுகாப்பான மாவட்டம்தான். லைவ் லொக்கேஷன் கேட்டு கேட்டு பெற வேண்டும். பெற்றோர்கள் ஆறு மணிக்கு மேல் பெண்ணிடம் எந்த நேரத்தில் பத்து மணி ஆகட்டும் பதினோரு மணி ஆனால் கூட லைவ் லொக்கேஷன் கேட்டு பெற வேண்டும். அந்த லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணி கேட்டால் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டால் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரிய முடியும். இதை நாம் ஒரு குறையாகவோ பெண்கள் சந்தேகப்பட மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு பாதுகாப்புக்காக என்று அந்த பெண்களிடம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். லைவ் லொக்கேஷன் கேட்டுப்பட்டால் அவர்கள் எந்த இடத்துல இருக்கிறார்கள் என்பதை துல்லியமாக கண்டுகொள்ள முடியும். ஹாஸ்டல் இருக்கிறார்களா, லைப்ரரியில் இருக்கிறார்களா, இல்லை பூங்காக்கள் இருக்கிறார்கள் என்பதை கேட்டு பெற முடியும். அடுத்தது, இந்த ஆண் நண்பர்களுடன் பேசும் பொழுது எதுக்காக நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்பது தெரியவில்லை. இதை நீங்கள் தைரியமாக ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்தில் நின்று கொண்டு இருந்து அமர்ந்து கொண்டு கூட பேசலாமே, இதுக்கு எதுக்கு வெட்கப்படுகிறீர்கள், பயப்படுகிறீர்கள் என்று நன்கு யோசனை வேண்டும். தயவு செய்து ஆண் நண்பராக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு செக்யூரிட்டி வளையத்திற்கு அருகில் நின்று பேசுங்கள். உங்களிடத்தில் பத்து பேர் கூடியிருக்கும் இடத்தில் நின்று பேசுங்கள். ஒதுக்குப்புறம் தேவையில்லை. இது இதை பயன்படுத்திக் கொள்ளவும். சுய இன்பத்துக்காக, கேவலமான ஒரு அருவருப்பான ஒரு செயலுக்காக இந்த மாதிரி கா காரியங்களை செய்வதற்காக இருக்கிறார்கள் குற்றவாளிகள். இந்த குற்றவாளிகள் எவ்வாறு உருவாக்கப்படுகிறார்கள், உருவாகிறார்கள் என்பது வியப்பாக இருக்கிறது. குற்றவாளிகள் எங்கு உருவாக்கப்படுவதில்லை, உருவாகிறார்கள், தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்கிறார்கள். இந்த குற்றங்களை குற்றவாளிகளை தண்டிக்கும் முன் குற்றவாளிகள் எப்படி உருவாகிறார்கள் என்பதை கண்டறிந்து முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பது நமது எல்லோருடையும் கடமை. அரசின் கடமை மட்டுமல்ல, நம்முடைய எல்லோருடையும் கடமை. எனவே குற்றங்களை தடுக்கவும், இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தலை தவிர்க்கவும் கண்டிப்பாக நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் திட்டத்தோடு செயல்பட வேண்டும். எனவே அந்த கருப்பாட்டை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த குற்றவாளியை விரைந்து தண்டனை பெற்றுத்தர வேண்டும். வெளிநாடு தரத்திலே தண்டனை கிடைக்கிற அளவுக்கு நம்முடைய சட்ட திருத்தங்கள் உடனடியாக மேற் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா என்றதை சம்பந்தப்பட்டவர்களால் அறிய வேண்டும். உடனடி விசாரணை, உடனடி தண்டனை என்பது நமது அரசு சட்டத்தில் இல்லை. சில காலதாமதங்கள் ஆகின்றன. குற்றம் செய்தவர்களே திரும்ப வந்து குற்றம் செய்யும் நிலைக்கு ஏன் ஆளாகிறார்கள் என்பதை போதுமான கவுன்சிலிங் கொண்டு செய்ய வேண்டும். எனவே இந்த விசாரணையில் அடுத்து என்ன தகவல் வர வேண்டும், எந்த மாதிரி குற்றங்கள் செய்தவர்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும் என்பதை ஆழ்ந்த சட்ட வல்ல வல்லுநர்களை கொண்டு ஒரு முடிவெடுக்க வேண்டும்.
இந்த மாதிரி வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் எளிதாகும். நன்றி.